இதுக்கு சுரண்டைக்கு ஏன் சுரண்டை பேர் தெரியுமில? கல்ல சுரண்டிட்டான், மண்ணை சுரண்டிட்டான், மலையை சுரண்டிட்டான், எல்லாத்தையும் சுரண்டி சுரண்டி எடுத்து போனால அது சுரண்ட, அது சுரண்டையா மாறிடுச்சு. சுரண்டி எடுத்துட்டு போயிடும். இங்க பக்கத்துல விளையாட்டு மைதானம் கட்டணும். விளையாட்டு மைதானம் கட்டணும் ஏவாவோட மண்டையில கட்டு எங்க ஊர் மலைதானம் உனக்கு கிடைச்சதா? மலையை அறுத்து அந்த மரத்தை அறுத்து மாடை கொன்னு விளையாட்டு மைதானம். சுரண்டில வாழ்கிற மாட தமிழர்கள் யாரா உதயநிதி ஸ்டாலின் போய் விளையாட்டு மைதானம் கேட்டது? படிக்க பள்ளிக்கூடம் இல்ல, படிச்ச படிப்புக்கு வேலை இல்ல, சரியான கழிவறை இல்ல, சாலை வசதி இல்ல, இதை கட்டித்தர வக்கு இல்ல, என்ன மயத்துக்குடா நீ விளையாட்டு மைதானம்? யாருக்கு இருந்து வந்துட்ட? அது ஒரு மலையை உடைச்சி, மலையை உடைச்சி விளையாட்டு மைதானம். கொடுத்த வாக்குறுதிகள் 524 ஒண்ணு கூட காப்பாத்தல. சரி, தமிழ்நாட்டுக்கு கொடுத்த வாக்குறுதி தான் காப்பாத்தல, தென்காசி கொடுத்த வாக்குறுதியாவது காப்பாற்றப்பட்டுகிறதா என்றால், தென்காசிக்கு திமுக கொடுத்த வாக்குறுதி. ஆக நாங்க திமுக ஆட்சிக்கு வந்தோம்னா தலைவருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் வந்துச்சுன்னா, திராவிட மாடல் ஆட்சி வந்துச்சுன்னா, நாங்க தென்காசிக்கு அங்க கடையூர்ல அரசு பாலிடெக்னிக் கல்லூரி தொடங்கப்படும். தொடங்குறீங்களா? கடையூர் நீர்ப்பாசன வசதிகளை பெருக்குவதற்கு கடனாநதி ராமாநதி இணைக்கப்படும், இணைச்சிங்களா? தென்காசியில் வேளாண்மை அடிப்படையாக கொண்டு சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்கப்படும், அமைச்சிங்களா? தென்காசி மாவட்டம் 1000 பேர்ல வேளாண்மை கல்லூரி தொடங்கப்படும், தொடங்குனீங்களா? தென்காசியில மருத்துவ கல்லூரி தொடங்கப்படும், தொடங்குனீங்களா? தென்காசியில குளிர்பதன கிடங்கு அமைக்கப்படும், அமைச்சீங்களா? தென்காசியில கொப்பரை தேங்காய்களை காய வைப்பதற்கு ஆக அந்த வகையில உயர் சாதன வசதி செய்து தரப்படும், செஞ்சீங்களா? தென்காசியில தேங்காய் அடிப்படையான தொழிற்சாலை அமைக்கப்படும், அமைச்சீங்களா? சுதந்திர போராட்ட வீரர் வெண்ணிக்காலாடி நினைவு போற்றும் வகையில் விஸ்வநாத பெரில் சிலை அமைக்கப்படும், அமைச்சீங்களா? ரெட்டைக்குளம் கால்வாய் திட்டம் நிறைவேற்றப்படும் என்று சொன்னீங்களே, நிறைவேற்றீங்களா? தென்காசியில் யானை பாலம் அருகே சிற்றாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படும் என்று சொன்னீர்களே, கட்டினீர்களா? கடையனூரிலே கால்நடை மருத்துவமனை தொடங்கப்படும் என்று சொன்னீர்களே, செய்தீர்களா? தென்காசியில் அரசு சட்ட கல்லூரி அமைக்கப்படும் என்று சொன்னீங்களே, செஞ்சீங்களா? தென்காசி சங்கரன்கோயில் கடையனூரில் உள்ள அரசு மருத்துவமனைகள் நவீன வசதிகளோடு செய்து தரப்படும் என்று சொன்னீங்களே, செய்தீர்களா? கடையனூர் வட்டம் சொக்கம்பட்டி கிராமத்தில் புன்னையாபுரம் கால்வாயில் மேம்பாலம் அமைக்கப்படும் என்று சொன்னீங்களே, செஞ்சீங்களா? தென்காசியில் பீடி தொழிலாளர்களுக்கு மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தி தருவதற்கு ESI மருத்துவமனை கட்டப்படும் என்று சொன்னீங்களே, செஞ்சீங்களா? நான் தலைவர் மகன், சொன்னதைத்தான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்லுவேன், நான் புடுங்குவதைத்தான் புடுங்குவேன், புடுங்காத புடுங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்களே, நீங்க தென்காசி தொகுதிக்கு சொன்னதை எதை புடுங்குனீங்க? எதை புடுங்குனீங்க?
சிவகிரி செண்பகவல்லி அணை திட்டம் செயல்படுத்தப்படும் என்று சொன்னீங்களே, செஞ்சீங்களா? குண்டாறு அணையின் உயரத்தை கூட்டி அதிக அளவில் நீர்த்தேக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னீங்களே, செஞ்சீங்களா? கூட்டித்தான் நீங்க நிறைய கொடுப்பீங்களே, ஏன் அணையை நீங்க கூட்டி கொடுக்கல என்று நான் கேட்கல, ட்விட்டர்ல 4 பேர் கேட்கிறான். கடையம், பாப்பாக்குடி, கீழப்பாவூர் 163 கிராமங்கள் கூட்டு குடிநீர் வசதி திட்டம் செய்திடும் என்று சொன்னீங்களே, அதையாவது கூட்டி கொடுத்தீங்களா? செய்யலையே. ஆலங்குளத்தில் நெல் கொள்முதல் மையம் அமைக்கப்படும் என்று சொன்னீங்களே, செஞ்சீங்களா? ஆலங்குளத்தில் விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும் என்று சொன்னீங்களே, செஞ்சீங்களா? என்னத்தையும் செய்யாம எப்படிடா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கருப்பு சோப்பு போட்டுக்கிட்டு மக்கள் கூட நீ நடமாடுற?